என்னக்கா என்ன
படம் இருக்குது.
ரொம்ப ஃபீல் பண்ணிட்டாங்க,
மைக்கு கீழே இருக்கலாம்.
ரொம்ப ஃபீல் பண்ணிட்டாங்க.
சூப்பராக இருந்தது, நல்லா பண்ணியிருந்தாரு. எல்லாம் ஃபேமிலி, அப்போ அவருக்காக தான் ஃபேமிலியாக வரணும். எல்லோரும் ஜாலியாக என்ஜாய் பண்ணோம். சூப்பராக இருந்தாங்க. Thanks. ஆ எல்லாம் அந்த சாங்ஸ் எல்லாமே எக்ஸலண்ட், எவ்ரி திங் சூப்பர்.
பற்றிலாம் காட்டுறாங்க, அதெல்லாம் நம்ம பழைய ஞாபகம்லாம் வந்து
எக்ஸாக்ட்லி எப்படி நம்ம இது பண்ணுமோ அதே தான். அந்த ஒரே நைட்டில் எல்லாமே ஒர்க் சேஞ்ச் ஆச்சுல, அது நம்மளுக்கு அந்த ஸ்ட்ரகிளிங் ஒரு இந்த இதில் ஒன் மந்த் டூ மந்த் இதில் அது எல்லாமே இருந்தது. Thank you.
Hero Bala எப்படி?
ஆ ரியலி Bala
ஸ்க்ரீனில் சின்ன ஸ்க்ரீனில் பார்த்துருப்போம்.
இல்லை, அவருக்காக தான் படத்துக்கே வந்தது. ஆக்சுவலாக நல்லாவே இருந்தது எனக்கு பார்க்க. Thank you very much.
உங்களுக்கு எப்படி
நல்லா ம் செம்மையாக பண்ணியிருந்தார், ரியலிஸ்டிக்காக இருந்தது.
Bala எப்படி பண்ணியிருந்தாரு? ஹீரோவா நல்லா பண்ணியிருந்தாரு.
ஆ நல்லா நல்லா இருந்தது.
சூப்பராக இருக்குது படம், கண்டிப்பாக பார்க்கணும். இது வந்து பெய்ட் ரிவ்யூலாம் கிடையாது. ஆடியன்ஸு, மக்கள், ஃபேமிலி எல்லாரும் பார்க்கணும் படத்துக்கு. வெட்டுக்கிளி Bala கிடையாது, மக்கள் நாயகன் Bala கண்டிப்பாக. ஆ நல்லா பண்ணி சூப்பராக பண்ணியிருக்காரு கண்டிப்பாக. இல்லையே ஆக்டிங் ரொமான்ஸ் வரும் நினச்சோம், சூப்பராக இருக்கு. ஆனால் கொடுத்த காசுக்கு ஒருத்து சார் படம், ஒருத்து எல்லாம் கரெக்டாக அது சார். கடையில் கிளைமேக்ஸில் நம்ம அள வச்சிட்டாங்க படத்தில், நல்லா இருக்கு. எல்லாம் எல்லாம் நல்லா இருக்கு, நல்லா இருக்கு, சூப்பர். எல்லாம் நடிச்சாங்க, நல்லா இருக்கு. Thank you.
நல்லா இருக்கு சார். ஆ செம்மையா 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 இருக்கு. ஆமாம், பாஸ் நெக்ஸ்ட் எஸ்கே சொல்லலாம்.
படம் ரொம்ப சூப்பராக இருக்குது. நான் என்ன சொல்கிறேன்னா, நாங்கள் எல்லாரும் இப்போ கண்ணம்மா மாதிரி காந்தி மாதிரி தான் வாழ்ந்துக்கிட்டு இருக்கிறோம். அதை நேரடியாக ஒரு திரை ஸ்க்ரீனில் பார்க்கும்போது ரொம்ப சூப்பராக இருக்குது. ரொம்ப அழகாக Bala பார்த்தா நேர் பார்க்கும்போது சூப்பராக இருக்குது. Bala எப்படி சூப்பர், நல்லா பண்ணியிருக்காப்புல, சூப்பராக இருக்காப்புல, எல்லோரும் நல்லா பண்ணியிருக்காங்க. ஆல் the best எல்லாருக்கும், ஆல் the best. நல்லா இருக்குது, சூப்பராக இருக்குது. அந்த கம்பேர் பண்ணுறது யங்ஸ்டேஜும் மு அந்த முதுமையும் கம்பேர் பண்ணும்போது இன்னும் நல்லா சூப்பராக இருக்குது. ரொம்ப என்ஜாய் பண்ணி பார்த்தோம். எல்லா ஃபேமிலியோடு வந்து பார்க்கக்கூடிய படம். எல்லா ஃபேமிலியோடு வந்து ஸ்க்ரீனில் பாருங்கள்.
மூவி அழ வைக்க கூட ஏதாவது உட்கார்ந்து ரொம்ப இதுவாக இருந்துச்சு. எல்லாரையும் ஆனால் எல்லாம் ஜாலியாக என்ஜாய் பண்ணாங்க. பட் கிளைமேக்ஸில் அழுவாதவங்க ஒருத்தவங்க கூட கிடையாது, எல்லாம் அழுதுட்டு வந்துட்டாங்க. சூப்பராக இருக்குது. ஆமாம், மெசேஜ் எல்லாம். ஆமாம் ஆமாம், இப்போ இருக்க ஜென்ரேஷன் புரிஞ்சிக்கணும். மணி நீடடாக இருந்தாலுமே அதை தாண்டி லவ் அண்ட் அஃபெக்ஷன் தான் இருக்குது. அது
அந்த மெசேஜ் வந்து எடுத்து சொல்கிற ஒன்று அவ்வளோ கனெக்ட் ஆகுது, அப்படியே டச்சிங்காக இருக்குது.
சொன்ன விதம் தான் நல்லா இருக்கு. நல்லா எப்படி ஹாப்பி மூடோட கொண்டு போயிட்டு கரெக்டான ஃபினிஷிங் நல்லா அழகாக பண்ணியிருக்காங்க. இதுன்னுட்டு ஹண்ட்ரட் மார்க் நான் தருவேன் கண்டிப்பாக அவருக்கு. நாங்கள் இது
எங்கள் ஏஜுக்கெல்லாம் டச்சிங்காக இருக்குது.
படம் நல்லா இருந்தது. உண்மையிலேயே Bala அண்ணா ஜெயிச்சது நம்மளேருந்து ஒருத்தர் வந்த மாதிரி இருந்தது. ரொம்ப திருப்தியாக படம் சூப்பராக இருந்தது.
எல்லாமே நல்லா பண்ணாங்க. முதல் படத்தில் எதுவுமே ஓவர் டூ பண்ணாமல் எல்லாமே அந்த மீட்டரு கரெக்டாக பண்ணியிருக்காரு. பாலாக்காக இல்லாமல் அந்த படத்தோட கான்செப்டுக்காகவே இந்த படத்தை பார்க்கலாம். படம் ரொம்ப நல்லா இருந்தது.
Bala சக்தியில் அவர் எப்படி பண்ணியிருந்தாரு?
Bala சக்திவேல் பர்ஃபார்மன்ஸ் ரொம்ப அருமையாக இருந்தது. அவர் ரொம்ப எக்ஸ்பீரியன்ஸ் டேரக்டர், ரொம்ப அற்புதமாக பண்ணியிருந்தார்.
இருந்துச்சு. ஆ, ரொம்ப பிடிச்சிருந்தது, ரொம்ப நல்லா இருந்தது.
சின்ன திரையில Bala பார்த்துருப்பீங்க, பிக் ஸ்க்ரீன்ல பார்க்கும்போது எப்படி ஹீரோவா எப்படி பண்ணியிருக்காரு?
ரொம்ப சூப்பராக பண்ணியிருந்தாரு. அவரை வந்து நம்ம காமெடியாகவே பார்த்துருந்தோம். இப்போ நல்லா எமோஷ்னலாக நம்ம நல்ல குடும்ப சென்டிமெண்ட் மூவியாக சூப்பராக இருந்தது.
ஹீரோவா அவர் ஒத்துக்கிற மாதிரி இருக்குங்களா?
தாராளமாக ஒத்துக்கலாம், ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் ஒத்துக்கலாம்.
ஏன்னா அவர் முகத்தை வச்சு நிறைய பேர் கிண்டல் பண்ணியிருக்காங்க. ஆனா ஹீரோவா பார்க்கும்போது
சூப்பராக இருந்தது. ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் அவரை ஹீரோவாக ஏற்றுக்கலாம். சூப்பராக இருந்ததுங்க, நல்லா இருந்தது.
படம் குடும்பத்தோட வந்து பார்க்குற மாதிரி
குடும்பத்தோட தான் வந்து பார்க்கணும், அந்த மாதிரியான லவ் ஸ்டோரி தான் அது.
செம்மையா இருந்தது, எல்லாரும் அழுவாம வந்திருக்கு.
Bala எப்படி பண்ணியிருந்தாரு?
படம் நல்லா இருக்கு, ரொம்ப நல்லா இருக்கு. லாஸ்ட் ஒரு டுவெண்ட்டி மினிட்ஸ் சீன்லாம் வந்து கண்ணெலாம் கலங்க வச்சிச்சு. பாலாவோட போர்ஷன் வந்து கொஞ்சம் கம்மியாக இருக்குன்ற மாதிரி தோணுச்சு. காந்தி காந்தியோட ஒய்ஃப் வச்சு போயிட்டு இருக்க மாதிரி அது போயிட்டுருக்கு. மற்றபடி வந்து இப்போ இருக்க காதலுக்கும் அப்போ இருக்க காதலுக்கும் நல்லா வித்தியாசம் காமிச்சிருக்காங்க. பாலாவோட போர்ஷன் படத்தில் கொஞ்சம் கம்மியாக இருக்கிற மாதிரி இருந்தது. ஹீரோவா மாசா மாசா பண்ணிருக்காரு, மாசா பண்ணிருக்காரு. அவர் ரியாலிட்டிக்காக பண்ணிருக்காரு. அந்த ஃபீலிங்ஸ் எல்லாமே வந்து எல்லாமே சூப்பராக பண்ணியிருக்காரு, நல்லா பண்ணியிருக்காரு. அடுத்த படம் கண்டிப்பாக ஹிட் ஆகும் கண்டிப்பாக.
படம் சூப்பராக இருக்குது, நல்லா பண்ணியிருக்காரு, நல்லா பண்ணியிருக்காருங்க, நல்லா பண்ணியிருக்காரு. நம்ம சின்ன இதில் விஜய் டிவியில் பார்த்து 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 அப்படி தான் இருக்கும்னு பார்த்தா படம் இவ்வளோ நல்லா இருக்கும்னு நான் எதிர்பார்த்து வரல. Bala இவ்வளோ நல்லது பண்ணுறாருன்னு சொல்லி தான் அந்த படம் பார்க்கவே வந்தேன். பட் படம் இந்த அளவு எக்ஸ்ட்ரானே இருக்கும்னு சத்தியமாக எதிர்பார்க்கல. ஃபர்ஸ்ட் ஹாஃப் பார்த்துட்டு ஒரு ஆவரேஜான படமாக இருக்கும்னு நினச்சேன். செகண்ட் ஹாஃப் ப்ரில்லியன்ங்க, சரியான ரைட்டிங். உள்ளே வந்துட்டு எல்லாருமே வெளியே போகும்போது அழுது தான் போவாங்க. அந்த மாதிரி ஒரு எமோஷனல் உள்ளே வச்சுருக்காங்க. லவ்னா என்னன்னு சொல்லி அந்த பண்ணையார் பத்மினியில் பார்த்துருப்போம் இல்லையா, அதை விட ஒரு க்யூட்டான ஒரு லவ் இதில் இருக்குது. அதுதாங்க ஹீரோ, அவர் தான் ஹீரோ. என்ன ஆக்டிங் மனுஷன் பிரிச்சிருக்காப்புல. அவர் வந்து Bala வந்து சப்போர்ட் தான் பண்ணியிருக்காரு, அவர் தான் மெயின் ஹீரோ. ரொம்ப நல்லா பண்ணியிருக்காங்க. விவேக் மர்வின் வந்து ஆல்ரெடி நல்லா பண்ணி நிறைய படம் பண்ணியிருக்காங்க. இந்த படம் இன்னும் ஒரு லெவலுக்கு கொண்டு போகணும்னு நம்புகிறோம்.
டிமானிட்டேஷன்லாம் டச் பண்ண மாதிரி இருந்தது. அதனால பழைய ஞாபகம்லாம் ஏதாவது வந்து நம்ம காசு கோசம் எவ்வளோ கஷ்டப்பட்டோம்
அதெல்லாம் கஷ்டம், அது நம்ம அது எல்லாத்தையுமே மறந்துடுவாங்க. ஒருத்தங்க ஆக்டிங்கில் பிரிச்சாங்க அப்படின்னா, இப்போ எஸ்ஜே சூர்யா, பிரகாஷ் ராஜ்லாம் நம்ம பார்த்துருப்போம் இல்லையா, அந்த மாதிரி ஒரு ஆக்டிங் நல்லா நல்லா இது பண்ணும்போது நம்ம மற்ற சுற்றி நடக்கிற எல்லா விஷயத்தையும் மறந்துடுவோம். மெயின் ஃபோக்கஸ் அங்கே தான் இருக்கும். அதுதான் இருந்தது படத்தில். எயிட் ஹண்ட்ரடுக்கா? ஹண்ட்ரடுக்கு எயிட்டி எயிட்டி.
படம் கிளைமேக்ஸ்லாம் எல்லாருமே அழுதுட்டாங்க. நல்லா இருந்தது படம். செம்மத்தியாக பண்ணியிருக்காரு. எல்லாருமே நல்லா நடிச்சிருக்காங்க. எல்லாருமே நல்லா நடிச்சிருக்காங்க. படம் எல்லாமே நல்லா இருந்தது. பார்க்குற மாதிரி இருக்குது படம். ஃபேமிலியாக வந்து பார்க்கணும் எல்லாரும்.
படம் கண்டிப்பாக எல்லாரும் வந்து பார்க்கணும். சூப்பராக பண்ணியிருந்தோம். நாங்கள் எதிர்பார்க்கல இந்த மாதிரி பண்ணுவாருன்னு. சூப்பராக பண்ணியிருந்தார். சூப்பராக இருந்தார். சூப்பர்
பண்ணியிருக்காரு ஹீரோ. ஆ, super super.
Super super. இந்த மாதிரி இந்த மாதிரி படம் நான் பார்த்ததில்ல. ரொம்ப அருமையாக தேட்டரில் உட்காந்து அத்தனை பேரும் அழக்கூடிய அளவுக்கு படத்தை நல்லா எடுத்திருக்காங்க. இந்த மாதிரி படத்தை மக்களுக்காக கொடுக்க Bala மாதிரி ஒரு நல்ல மனுஷனை பார்க்கறதுக்கு அருமையான. உண்மையில் உண்மையிலே நானே அழுதுட்டேன், என் கண்ணில் தண்ணி இருக்க பாருங்க. உண்மை உண்மை. Super super super, very super super. உண்மையிலே அடுத்த நடிகர்களை வந்து கன்சல்ட் பண்ண முடியாது. சூப்பரான நடிகர், அருமையான நடிகர், நம்ம நாட்டுக்கு தேவையானவன், தமிழ்நாட்டுக்கு தேவையான நடிகர் Bala. Best of luck.
படம் சூப்பராக இருக்குது. நல்ல ஃபேமிலி படம். காமெடி கீமெடி எல்லாம் நல்லா இருக்குது. சும்மா அருமையாக நடிச்சிருக்காங்க எல்லாருமே. சூப்பராக இருக்குது, நல்லா இருக்குது, நல்லா அருமையாக நடிச்சிருக்காரு. ஃபேமிலியோடு வந்து பார்க்கலாம், எல்லோரும் ஒன்றும் பிரச்சனை இல்லை. எல்லாமே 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 நல்லா பண்ணியிருந்தாங்க. எந்த வித குறையும் இல்லை, படத்துக்கு குறையே இல்லை.
நல்லா இருக்கு, நல்லா இருக்குது, சென்டிமெண்ட்டாக இருக்குது.
ஃபேமிலியோடு வந்து பார்க்கலாம்.
நான் இருபத்தெட்டு வருஷத்துக்கு அப்புறம் தேட்டருக்கு வந்திருக்கேன் பாலாக்காகவே. ஃபஸ்ட் ஷோ பார்க்கணுன்னு. எந்த நடிகருக்கும் நான் பார்த்துருக்கேன்னா ரஜினிகாந்த் தான் பார்த்துருக்கேன், சூர்யாவுக்கு பார்த்தேன். அதுக்கப்புறம் இப்போ தான் நான் வந்திருக்கேன். காக்கா காக்கா பார்த்தேன் ரெண்டாயிரத்தி மூணு ஆகஸ்ட்டுன்னு நினைக்கிறேன் ரிலீஸ் அப்போ வந்தேன். Bala நல்லா இருக்கு, எக்ஸ்பீரியன்ஸான நடிகர் மாதிரி தான் இருக்குது. புது நடிகர், புதுமுக நடிகர் மாதிரி தெரியல. படம் நல்லா இருக்குது, யதார்த்தமாக இருக்குது. டைமிங்கில் நல்லா கவுண்டர் போட்டு நான் அதுவும் கலகலப்பாகவும் போகுது. சென்டிமெண்ட்டாக இருக்குது, கண் கண் கலங்கிட்டோம், நல்லா இருக்குது படம், நல்லா இருக்குது. அவங்க ரெண்டு பேரும் வாழ்ந்துருக்காங்க, நடித்த மாதிரிலாம் தெரியலைங்க. பயங்கரமாக இருக்குது படம், நல்லா இருக்குது, சென்டிமெண்ட்டாக இருக்குது. குடும்பத்தோடு வந்து பார்க்கலாம். Bala மாதிரி நடிகருக்கு வந்து நம்ம எல்லாம் சப்போர்ட் பண்ணணும். வந்து பாருங்கள், படம் சூப்பராக இருக்குது. வாங்க ஃபேமிலியோடு வந்து பார்க்கலாம்.
லெவலுங்க, பெஸ்ட்டாக என்ஜாய் பண்ணி பாருங்க. மக்களுக்காக பாலாண்ணா, நம்மளுக்கான பாலாண்ணா சூப்பர் அண்ணா, செம்மையா பண்ணியிருக்காரு.
தம்பி
வேற லெவலில் இருக்கு படம்.
காமெடி எல்லாம் பண்ணி பார்த்துருக்கோம் ரியாலிட்டி ஷோல. இங்க ஆக்ஷன்லாம் காட்டுறாரா?
காமெடி, ஃபைட்டு, சீட்டு எல்லாம் மாசு, வேற மாதிரி மாசு. என்ன மாசம் இல்லையா? மாசா மாசு.
கிளைமாக்ஸ் சீன்ல அழுதீங்களா?
தலைவா எவன் தலைவா அப்படி கேட்டா?
அதெல்லாம் படத்தை பார்த்துட்டு சொல்ல சொல்லுங்க, படத்தை பார்த்துட்டு சொல்ல சொல்லுங்க, படத்தை பார்த்துட்டு சொல்ல சொல்லுங்க.
ஆ? எவன் கேட்டா? எவன் கேட்டா? ஆ, உள்ள போய் பார்க்க சொல்லு. ஹீரோவன் போய் பார்க்க சொல்லு, யாரா இருந்தாலும்.
ஏ யாரு இருந்தாலும் பார்க்க சொல்லு, பார்த்துட்டு சொல்ல சொல்லுங்க. Bala பெஸ்ட்டு.
தலைவா நார்மல் லைஃப்ல அவர் ஹீரோ. இப்போ இந்த ஹீரோ படத்தை பார்த்ததுக்கு அப்புறம் போய் பாரு தலைவா, போய் பாரு. எல்லா மக்களும் டிக்கெட் கிடாம நின்னுக்கிறாங்க.
எது உண்மையாக அழுத்துட்டேன். ரொம்ப ரொம்ப கிளைமேக்ஸ் சீன் சூப்பராக இருந்தது. படம் எப்படி இருந்தது சொல்லுங்க, படம் எப்படி இருந்தது?
உண்மையான காதல், உண்மையான காதல் என்னங்கிறதா பக்காவா காமிச்சாப்ல. போய் பாரு, பக்காவா காமிச்சாப்ல. டைரக்டருக்கு ஒரு வாட்ஸ்அப், எல்லாருக்கும் ஒரு வாட்ஸ்அப்.
சூப்பராக இருந்தது. அந்த காந்திக்கு ஏற்ற மாதிரி சூப்பராக கேரக்டர் பண்ணியிருந்தாரு. எல்லாரும் நல்லா இருந்தது. படமே சும்மா செதுக்கி இருக்காங்க. இந்த படத்தை பார்க்க மறக்காதீங்க, கண்டிப்பாக பாருங்க.